ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பிரதோஷ தினத்தில் நாம் 108 லிங்கம் போற்றி, 108 சிவபெருமான் போற்றி, நந்தி தேவரின் 108 போற்றிகளை சொல்லலாம். இது அனைத்து லிங்கங்களையும் சிவநாமங்களையும் நந்தி நாமமும் போற்றும் அற்புத மந்திர தொகுப்பு. இந்த மந்திர தொகுப்பை உச்சரிப்பது, சொல்வது, கேட்பது சிவபெருமானின் பேரருளை பெற்றுத்தரும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கும், கடன் நீங்கும், வறுமை விலகும், செல்வ வளம் பெருகும், தோஷங்கள் விலக்கும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற்றி தரும் போன்ற பல நன்மைகளை கொடுக்கும் அற்புத மந்திர தொகுப்பு. இது சிவபெருமானின் பல்வேறு அம்சங்களை உணர்ந்து வழிபடுவதற்கு ஒரு சிறந்த வழி. நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். 108 லிங்கம் போற்றி. ஓம் சிவலிங்கமே போற்றி, ஓம் அங்கலிங்கமே போற்றி, ஓம் அபயலிங்கமே போற்றி, ஓம் அமுதலிங்கமே போற்றி, ஓம் அபிஷேகலிங்கமே போற்றி, ஓம் அநாயகலிங்கமே போற்றி, ஓம் அகண்டலிங்கமே போற்றி, ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி, ஓம் அப்புலிங்கமே போற்றி, ஓம் ஆதிலிங்கமே போற்றி, ஓம் ஆதாரலிங்கமே போற்றி, ஓம் ஆத்மலிங்கமே போற்றி, ஓம் ஆனந்தலிங்கமே போற்றி, ஓம் ஆகாசலிங்கமே போற்றி, ஓம் ஆலாஸ்யலிங்கமே போற்றி, ஓம் ஆத்யந்தலிங்கமே போற்றி, ஓம் ஆபத் பாண்டவலிங்கமே போற்றி, ஓம் ஆரண்யலிங்கமே போற்றி, ஓம் ஈஸ்வரலிங்கமே போற்றி, ஓம் உக்ரலிங்கமே போற்றி, ஓம் ஊர்த்வலிங்கமே போற்றி, ஓம் ஏகாந்தலிங்கமே போற்றி, ஓம் ஓம்காரலிங்கமே போற்றி, ஓம் கனகலிங்கமே போற்றி, ஓம் காருண்யலிங்கமே போற்றி, ஓம் காசிலிங்கமே போற்றி, ஓம் காஞ்சிலிங்கமே போற்றி, ஓம் காளத்திலிங்கமே போற்றி, ஓம் கிரிலிங்கமே போற்றி, ஓம் குருலிங்கமே போற்றி, ஓம் கேதாரலிங்கமே போற்றி, ஓம் கைலாசலிங்கமே போற்றி, ஓம் கோட்டிலிங்கமே போற்றி, ஓம் சக்திலிங்கமே போற்றி, ஓம் சங்கரலிங்கமே போற்றி, ஓம் சதாசிவலிங்கமே போற்றி, ஓம் சச்சிதானந்தலிங்கமே போற்றி, ஓம் சகஸ்ரலிங்கமே போற்றி, ஓம் சம்ஹாரலிங்கமே போற்றி, ஓம் சாட்சிலிங்கமே போற்றி, ஓம் சாலக்கிராமலிங்கமே போற்றி, ஓம் சாந்தலிங்கமே போற்றி, ஓம் தியானலிங்கமே போற்றி, ஓம் சித்தலிங்கமே போற்றி, ஓம் சிதம்பரலிங்கமே போற்றி, ஓம் சீதளலிங்கமே போற்றி, ஓம் சுத்தலிங்கமே போற்றி, ஓம் ஸ்வயம்புலிங்கமே போற்றி, ஓம் ஸ்வர்ணலிங்கமே போற்றி, ஓம் சுந்தரலிங்கமே போற்றி, ஓம் ஸ்தூலலிங்கமே போற்றி, ஓம் சூக்ஷ்மலிங்கமே போற்றி, ஓம் ஸ்படிகலிங்கமே போற்றி, ஓம் ஸ்திரலிங்கமே போற்றி, ஓம் சைத்தன்யலிங்கமே போற்றி, ஓம் ஜெயலிங்கமே போற்றி, ஓம் ஜம்புலிங்கமே போற்றி, ஓம் ஜீவலிங்கமே போற்றி, ஓம் ஜோதிலிங்கமே போற்றி, ஓம் ஞானலிங்கமே போற்றி, ஓம் தர்மலிங்கமே போற்றி, ஓம் தானுலிங்கமே போற்றி, ஓம் தேவலிங்கமே போற்றி, ஓம் நடனலிங்கமே போற்றி. ஓம் நாகலிங்கமே போற்றி. ஓம் நித்யலிங்கமே போற்றி. ஓம் நிர்மலலிங்கமே போற்றி. ஓம் பரலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சாட்சரலிங்கமே போற்றி. ஓம் பத்ரிலிங்கமே போற்றி. ஓம் பக்தலிங்கமே போற்றி. ஓம் பாபநாசலிங்கமே போற்றி. ஓம் பிரதோஷலிங்கமே போற்றி. ஓம் பிராணலிங்கமே போற்றி. ஓம் பீஜலிங்கமே போற்றி. ஓம் பிரம்மலிங்கமே போற்றி. ஓம் பிரம்மாண்டலிங்கமே போற்றி. ஓம் பிரகாசலிங்கமே போற்றி. ஓம் புவனலிங்கமே போற்றி. ஓம் பூதலிங்கமே போற்றி. ஓம் பூர்ணலிங்கமே போற்றி. ஓம் பூஜ்யலிங்கமே போற்றி. ஓம் மரகதலிங்கமே போற்றி. ஓம் மகாலிங்கமே போற்றி. ஓம் மகேஸ்வரலிங்கமே போற்றி. ஓம் மார்கபந்துலிங்கமே போற்றி. ஓம் மார்க்கண்டேயலிங்கமே போற்றி. ஓம் மிருத்யுஞ்சயலிங்கமே போற்றி. ஓம் முக்திலிங்கமே போற்றி. ஓம் மூலலிங்கமே போற்றி. ஓம் மூர்த்திலிங்கமே போற்றி. ஓம் மேருலிங்கமே போற்றி. ஓம் மோனலிங்கமே போற்றி. ஓம் மோக்ஷலிங்கமே போற்றி. ஓம் யக்ஞலிங்கமே போற்றி. ஓம் யோகலிங்கமே போற்றி. ஓம் ராமலிங்கமே போற்றி. ஓம் ராஜலிங்கமே போற்றி. ஓம் ருத்ரலிங்கமே போற்றி. ஓம் வாயுலிங்கமே போற்றி. ஓம் விஸ்வலிங்கமே போற்றி. ஓம் விசித்திரலிங்கமே போற்றி. ஓம் வீரியலிங்கமே போற்றி. ஓம் வேதலிங்கமே போற்றி. ஓம் வைத்தியலிங்கமே போற்றி. ஓம் ஹிருதயலிங்கமே போற்றி. ஓம் லிங்கோத்பவனே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. 108 சிவபெருமான் நாமங்கள். 108 சிவபெருமான் போற்றி. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அரசே போற்றி. ஓம் அமுதே போற்றி. ஓம் அழகே போற்றி. ஓம் அத்தா போற்றி. ஓம் அற்புதா போற்றி. ஓம் அறிவா போற்றி. ஓம் அம்பலா போற்றி. ஓம் அரியோய் போற்றி. ஓம் அருந்தவா போற்றி. ஓம் அணுவே போற்றி. ஓம் அன்பா போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆத்மா போற்றி. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஆரணனே போற்றி. ஓம் ஆண்டவா போற்றி. ஓம் ஆலவாயா போற்றி. ஓம் ஆரூரா போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இடபா போற்றி. ஓம் இன்பா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் எண்ணே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி. ஓம் எண்குணா போற்றி ஓம் எழிலா போற்றி ஓம் எளியா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் ஏழிசையே போற்றி ஓம் ஏருந்தாய் போற்றி ஓம் ஐயா போற்றி ஓம் ஒருவா போற்றி ஓம் ஒப்பிலானே போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் ஓம்காரா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கதிரே போற்றி ஓம் கதியே போற்றி ஓம் கனியே போற்றி ஓம் கலையே போற்றி ஓம் காருண்யா போற்றி ஓம் குறியே போற்றி ஓம் குணமே போற்றி ஓம் கூத்தா போற்றி ஓம் கூன்பிறையாய் போற்றி ஓம் சங்கரா போற்றி ஓம் சதுரா போற்றி ஓம் சதாசிவா போற்றி ஓம் சிவையே போற்றி ஓம் சிவமே போற்றி ஓம் சித்தமே போற்றி ஓம் சீரா போற்றி ஓம் சுடரே போற்றி ஓம் சுந்தரா போற்றி ஓம் செல்வா போற்றி ஓம் செங்கணா போற்றி ஓம் சொல்லே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞானமே போற்றி ஓம் தமிழே போற்றி ஓம் தத்துவா போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தந்தையே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் தாண்டவா போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திசையே போற்றி ஓம் திரிசூலா போற்றி ஓம் துணையே போற்றி ஓம் தெளிவே போற்றி ஓம் தேவதேவா போற்றி ஓம் தோழா போற்றி ஓம் நம சிவாயா போற்றி ஓம் நண்பா போற்றி ஓம் நஞ்சுண்டாய் போற்றி ஓம் நான்மறையாய் போற்றி ஓம் நிறைவா போற்றி ஓம் நினைவே போற்றி ஓம் நீலகண்டா போற்றி ஓம் நெறியே போற்றி ஓம் பண்ணே போற்றி ஓம் பித்தா போற்றி ஓம் புனிதா போற்றி ஓம் புராணா போற்றி ஓம் பெரியோய் போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் பொங்கரவா போற்றி ஓம் மதிசூடியே போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மலையே போற்றி ஓம் மனமே போற்றி ஓம் மணாளா போற்றி ஓம் மணியே போற்றி ஓம் மெய்யே போற்றி ஓம் முகிலே போற்றி ஓம் முக்தா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் வானமே போற்றி ஓம் வாழ்வே போற்றி ஓம் வையமே போற்றி ஓம் வினயனே போற்றி ஓம் விநாயகனே போற்றி போற்றி ஓம் விநாயகனே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பிரதோஷ காலத்தில் சொல்ல வேண்டிய நந்திதேவரின் 108 போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அறத்தின் உருவே போற்றி ஓம் அகிலத்தை காப்பாய் போற்றி ஓம் அரணுக்கு காவலனே போற்றி ஓம் அரியாய் வந்தமர்ந்தவனே போற்றி ஓம் அம்பல கூத்தனே போற்றி ஓம் ஆலயத்தின் முன்னிருப்பாய் போற்றி ஓம் இருளை ஒழிப்பவனே போற்றி ஓம் இடபமே போற்றி ஓம் இடர்களை தடுப்பவனே போற்றி ஓம் இகபர சுகமளிப்பவனே போற்றி ஓம் ஈகை உடையவனே போற்றி ஓம் உலக ரட்சகனே போற்றி ஓம் உபதேச காரணனே போற்றி ஓம் ஊக்கமுடையவனே போற்றி ஓம். எருதுருவம் கொண்டவனே போற்றி ஓம். எங்களுக்கு வரம் தருபவனே போற்றி ஓம். ஏவல்களை ஒழித்தவனே போற்றி ஓம். ஐயன் பால் அமர்ந்தவனே போற்றி ஓம். ஒப்பிலாதவனே போற்றி ஓம். ஓம்கார வடிவானவனே போற்றி ஓம். ஔடதமாயிருப்பவனே போற்றி ஓம். கணநாயகனே போற்றி ஓம். கஷ்டங்களை போக்குவாய் போற்றி ஓம். கல்யாண மங்களமே போற்றி ஓம். கலைகள் பல தெரிந்தோய் போற்றி ஓம். கற்பகத் தருநிழல் அமர்ந்தாய் போற்றி ஓம். கஸ்தூரி நிறமொழி அணிந்தாய் போற்றி ஓம். கவலைகளை ஒழிக்கும் வல்லவனே போற்றி ஓம். காலனுக்கும் காவலனே போற்றி ஓம். கிரிவல்லையன் துணையே போற்றி ஓம். கீர்த்திகள் பல பெற்றாய் போற்றி ஓம். குணநிதியே போற்றி ஓம். குற்றம் களைவாய் போற்றி ஓம். கூத்தனுக்கு மத்தளம் அடித்தாய் போற்றி ஓம். கோலங்கள் பல செய்வாய் போற்றி ஓம். கைலாச வாகனனை போற்றி ஓம். கந்தனை கையால் அமர்த்தினாய் போற்றி ஓம். காலமெல்லாம் ஈசன் சிந்தனையே போற்றி ஓம். பஞ்சாட்சர ஜபம் செய்பவனே போற்றி ஓம். பஞ்சலிங்கத்தில் ஒருவனானாய் போற்றி ஓம். பரமசிவன் தன்மை தெரிந்தோய் போற்றி ஓம். பார்வதிக்கும் வாகனமாய் நின்றாய் போற்றி ஓம். பிரதோஷ காலம் உடையவனே போற்றி ஓம். பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம். பிஞ்ஞகன் ஏவல் செய்வாய் போற்றி ஓம். புகழ்கள் பல பெற்றோய் போற்றி ஓம். பூத்தகணங்களுக்கு தலைவனே போற்றி ஓம். பூத பிசாசுகளை அடக்குவாய் போற்றி ஓம். மகாதேவனே போற்றி ஓம். மகிமை பல செய்வாய் போற்றி ஓம். மகேஸ்வரன் தூதனே போற்றி ஓம். மங்களநாயகனே போற்றி ஓம். மதோன்மத்தம் தடுப்பாய் போற்றி ஓம். மஞ்சள் மகிமை கொடுப்பாய் போற்றி ஓம். மணங்கள் செய் காரணனே போற்றி ஓம். மந்திர மகிமை உனக்கே போற்றி ஓம். அகிலமெல்லாம் உன்னருள் போற்றி ஓம். தக்ஷனுக்கு உபதேசம் செய்தாய் போற்றி ஓம். தண்டங்களின் மேல் அமர்ந்தாய் போற்றி ஓம். தன்மைகளெல்லாம் அறிந்தோய் போற்றி ஓம். தயாபரன் அருள் பெற்றவனே போற்றி ஓம். தஞ்சமென்றவர்க்கருள் செய்வாய் போற்றி ஓம். நஞ்சுண்டவனை நாயகனாய் அடைந்தாய் போற்றி ஓம். நாகநந்தனின் நயனம் தெரிந்தவனே போற்றி ஓம். நாதமும் பிந்துவும் மானாய் போற்றி ஓம். பழமும் சுவையும் நீயே போற்றி ஓம். பண்புகள் பல செய்வாய் போற்றி ஓம். பாரெல்லாம் உன் புகழ் போற்றி ஓம். பிறவிப்பிணி அறுப்பாய் போற்றி ஓம். அடியவர்க்கெல்லாம் அன்பே போற்றி ஓம். ஆண்டவனிடம் அன்பு கொண்டாய் போற்றி ஓம். ஆதார சக்திமயம் பெற்றாய் போற்றி ஓம். சிவனின் வாகனம் ஆனாய் போற்றி ஓம். இன்னல் தீர்க்கும் இறைவனை போற்றி ஓம். நீண்ட கொம்புடையவனே போற்றி ஓம். நீலாயதாட்சி அருள் பெற்றாய் போற்றி ஓம். நீலகண்டன் முன் நின்றாய் போற்றி ஓம் வேதங்களை காலாய் உடையவனே போற்றி. ஓம் வேள்விக்கு தலைவனே போற்றி. ஓம் வித்யா காரணனே போற்றி. ஓம் விவேகம் எனக்கு தருவாய் போற்றி. ஓம் விண்ணுலகம் செல்லும் வழியே போற்றி. ஓம் வில்வத்தின் மகிமையே போற்றி. ஓம் விஸ்வே உன் வல்லமையே போற்றி. ஓம் வேலுடையவனே போற்றி. ஓம் மகா காளனே போற்றி. ஓம் மக்கட்பேறு தருவாய் போற்றி. ஓம் மாயைகளை அகற்றுவாய் போற்றி. ஓம் வெள்ளை நிறம் உடையாய் போற்றி. ஓம் உலகம் அறிந்த உத்தமனே போற்றி. ஓம் உன் மகிமை உலகமெல்லாம் போற்றி. ஓம் ஊஞ்சல் ஆட்டுபவனே போற்றி. ஓம் ஊடலுக்குதவியவனே போற்றி. ஓம் உபதேசம் பெற்றவனே போற்றி. ஓம் உலகுக்கு அருள்வாய் போற்றி. ஓம் பிழைகள் பொறுப்பாய் போற்றி. ஓம் பிள்ளையார் சோதரனே போற்றி. ஓம் மாயை எடுக்கும் மாடாய் நின்றாய் போற்றி. ஓம் மாமன்னனம் உன் பணி செய்வார் போற்றி. ஓம் மகாதேவன் கருணையே போற்றி. ஓம் பரபிரம்மே போற்றி. ஓம் விண்ணோர்க்கு அரிய மருந்தே போற்றி. ஓம் கண்டனின் வாகனமானாய் போற்றி. ஓம் சிவனின் பாதியை சுமந்தாய் போற்றி. ஓம் கைலையின் காவலனே போற்றி. ஓம் மக்கள் குறை தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிரதோஷநாயகனே போற்றி போற்றி. ஓம் பிரதோஷநாயகனே போற்றி போற்றி. ஓம் பிரதோஷநாயகனே போற்றி போற்றி.